நம்ம நிதியமைச்சர் இருக்காங்களே அம்மையார் நிர்மலா சீதாராமன், பிரஸுக்கு முன்னாடி உட்கார்ந்து காட்டினாங்களே ஒரு பயாஸ்கோப்பு. இந்த பயாஸ்கோப்பை இந்தியாவில் நீங்கள் எந்த ஸ்டேட்ல வேணாலும் காமிச்சிருந்துருக்கலாம் மேடம். நம்ம ஸ்டேட்ல வச்சு ஓட்டணும்னு நினைச்சீங்க பார்த்தீங்களா, ஸ்கிரீனை கிழிக்க மாட்டாங்க, கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இந்த அப்பன் வீட்டு காசா ஆத்தா வீட்டு காசா? இந்த ஆத்தா வீட்டு காசுன்றது அவங்க அவங்க வாயாலேயே சொன்ன வார்த்தை பிரஸ் மீட்ல. அதை எப்படியா ரொம்ப பவ்யமா இப்படியெல்லாம் பேசக்கூடாது, செய்ய சொல்ல மாட்டேன், செய்யவா செய்யவான்னு எல்லாத்தையும் செஞ்சு விட்டியாரா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அதே மாதிரியே இருந்துச்சு. அதுக்கும் வச்சு கிழிச்சாங்க. அதுக்கு மேல இன்னொரு மேட்ரு ஒன்று சொன்னாங்க, அதுக்கு தான் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இதுக்கு தான் வந்து இவங்களெல்லாம் ஓட்டு கேட்க போகாமலே கொண்டு போய் உட்கார வச்சு அமைச்சர் ஆக்கிட்டாங்க போல. ஓட்டு மட்டும் கேட்க போயிருந்தாங்க கிழிஞ்சிருக்கான் டெபாசிட். என்னத்த சொன்னாங்கன்னு பார்த்துருவோமா?
பெண்கள் விரும்பும் புதுமையான சமையலறை உபகரணங்கள் வாங்க ஸ்பிளெண்டோரா கிச்சன். தொடர்புக்கு 9445548484.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோபி. இவங்க எப்பயுமே இப்படித்தான் பாஸ், நாம கேட்டுக்கிட்டே இருப்போம், அவங்க தரவே மாட்டாங்க. இது இன்னைக்கு நேத்தா நடக்குதுன்னு நினைக்கிறிய? இவங்க ஒரு பட்டியலே போட்டு கொடுத்துருக்காங்க. நாம் எப்பப்போ என்னென்ன கேட்டோம், அவங்க அதுக்கு நமக்கு எவ்வளோ கொடுத்தாங்க. படிக்கிறேன், அதை கேளுங்க, அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்குவோம். இந்த பாருங்களேன், இப்போது 2015, அதாவது 15லேருந்தே கேட்குறாங்க. கேட்டது 2015 வெள்ளத்துக்கு கேட்டது 25,912 கோடி. ஆனால் நமக்கு வந்தது 1738 கோடி. 25,000 கோடி எங்கே இருக்குது, 1738 கோடி எங்கே இருக்குது? அதே மாதிரி 2016-17 அப்பையும் வந்து வறட்சி, அதுக்குன்னு கேட்டிருக்காங்க 39,000 கோடி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க அப்படியே அச்சு பசலாமல் 1748, அதே 6 ரூபாய், அதுக்கு மேலே 10 பைசா தர மாட்டான். அந்த டீலிங்லேயே பேசியிருக்கா. 2016-17 அப்போ வர்தா புயல் வந்துச்சு, அதுக்கு 22,000 கோடி கேட்டிருக்காங்க. ஆனால் வந்தது 266 கோடி வர்தா புயல். அப்போ இங்கே ஒக்கி புயல் 2017-18 கேட்டது 9,000 கோடி, வந்தது 133 கோடி. அதுக்கப்புறம் 18-19 கஜா புயல் கேட்டது 17,000 கோடி, வந்தது 1000 சொச்சம் கோடி. அதுக்கப்புறம் நிவர் புயல், புரவி புயல் 2021 2022 கனமழை மற்றும் வெள்ளம் கேட்டது 6,229 கோடி, வந்தது 352 கோடி.
இப்போ அவங்களுக்கு வந்து நாம் கேட்டதில் பிரச்சனையா இல்லை எப்படி கேட்டோன்றதுல பிரச்சனையான்றது தெரியலை. ஒருவேளை அவர் உதயநிதி கேட்டது அவங்க மனசு ரொம்ப பாதிச்சிருச்சு. அது அவரே சொல்லிட்டாரு, நான் ஒன்றும் கெட்ட வார்த்தையெல்லாம் ஒன்றும் சொல்லலையேப்பா, அப்பேன் அது கெட்ட வார்த்தை, அப்பேன்றது கெட்ட வார்த்தையா? ஒருவேளை அவங்களுக்கு அது ரொம்ப கெட்ட வார்த்தையாக தெரிஞ்சிச்சுன்னா மதிப்புக்குரிய மாண்புக்குரிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அப்பா பணத்தை நாங்கள் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் உங்களுக்கு ஏதாவது தப்பாக தோணுச்சுன்னா சொல்லுங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதுல முக்காவாசி அவங்கள்ட்ட நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டு இப்ப நமக்கு விற்க எடுக்குது, தாக எடுக்குது. டே சாக போறேன்டா கொஞ்சம் தண்ணியை கூடுறான்னு கேட்டா குடம் தண்ணியை தூக்கி கொண்டையில வச்சுக்கிட்டு தரமாட்டேன்னு மண்டே மண்டே ஆட்டினா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கு. இதுவும் 1.5 மணி நேரம் பிரஸ் மீட்ல நான் தரமாட்டேன், என்னால தர முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. இல்லைன்னு சொல்றதுக்கு தான் அவ்வளோ பெரிய பிரஸ் மீட். அதுல முக்கியமா நிர்மலா சீதாராமன் அம்மையாரு என்ன சொல்ல வர்றாங்க இப்ப? ஐயா ஸ்டாலின் அங்க போய் உட்கார்ந்து நைட்டு போய் போற போக்குல வந்து பிரதமரை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, அவருக்கு உங்க மேல அக்கறையா இருக்கு. ஏன்னா பிரதமரை பார்க்கறதுக்கு இவரு டைம் பிக்ஸ் பண்ற மாதிரி, பிரதமரை பார்க்கறதுக்கு யார் தெரியுமா டைம் பிக்ஸ் பண்ணுவாங்க? பிரதமர் ஆபீஸ். அது தெரியுமா தெரியாத உங்களுக்கு? நீங்க வேணா பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வரலாம். எங்களை எல்லாம் அவங்க எல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அவங்க நாங்க இங்க வர்றது இல்லைல்ல. எப்ப அவங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்ப அவங்க நம்மளை வச்சு செய்வாங்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 12:30 மணிக்கு கொடுத்துருக்காங்களா அப்பாயின்மெண்ட், அதுக்கப்புறம் அதை மாத்தி 10:30 மணிக்கு கொடுத்துருக்காங்களா. அவங்க 12:30 மணிக்கு கொடுத்தப்பையும் ஒன்றும் சொல்லல, அதை மாத்தி 10:30 மணிக்கு கொடுத்தப்பையும் ஒன்றும் சொல்லல. ஆனா இப்பதானே தெரியுது ஏன் நைட்டு 10:30 மணிக்கு கொடுத்தீங்கன்ட்டு. அப்பயே அது அப்பாயின்மெண்ட்டை மாத்தி எழுதுறப்பயே அவங்களுக்குள்ளேயே ஸ்கிரிப்டையும் தயார் பண்ணியிருக்காங்க சேத்தாப்புல. இதுல இந்த தமிழ்நாட்டுல இப்ப வந்ததை பேரிடரா எங்களால அறிவிக்க முடியாது. சுனாமி வந்துச்சேடா, சுனாமியை விடவா நான் பெரிய பேரிடர் இது, அதையே நாங்க பேரிடரா அறிவிக்கல. எங்க வந்து என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க? சுனாமி எப்ப வந்தது? ஒரு பேசிக் நாலேஜ் மேடம். வாய்க்கு வந்ததை பேசுறதுக்கு நீங்க சாதாரண அரசியல்வாதி இல்ல, படிச்ச தெரிஞ்ச, அதுலயும் தமிழ்நாட்டுல அதுதான் இன்னமும் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்களும் தமிழ்நாடு, அண்ணனும் தமிழ்நாடு. ஆனா அண்ணனாவது ஒரு விதத்துல அப்ரூவர் ஆயிட்டாப்ல, ப்ரௌடு கன்னடிகான்ட்டு. ஆனா நீங்க இன்னமும் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு எப்பயுமே தமிழ் காய்கறி வாங்க வர்றிய, மற்றதுக்கெல்லாம் வர்றிய, ஆய்வு பண்ண வர்றிய, இந்த பக்கம் எட்டி பார்க்கலையே யாரும். அது என்ன சொல்ல, அந்த சுனாமி பேரிடர், அந்த சுனாமி பேரிடர் வந்து சுனாமி வந்தது 2004ல. பேரிடர் அந்த இது இருக்கு இல்லைங்களா, போய் செக் பண்ணி வெறும் கூகுள்ல போட்டு பாருங்க. நேஷனல் டிசாஸ்டர் அந்த அத்தாரிட்டி எப்ப ஆரம்பிச்சதுன்னு போய் பாருங்க. 2005 ஃபவுண்டர் வர்றதுக்கு முன்னாடியே நாங்க அதை பேரிடரா அறிவிக்கலையே, ஆட்சியிலேயே இல்லை, அப்புறம் எப்படி ஆர்டர் போடுறது? அதே மாதிரிதான் இதுவும்.
நீங்க உருவாக்குன அது அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் உருவாக்குனது, அந்த அத்தாரிட்டி உருவாக்குனது 2005ல. நாங்க அதையே அறிவிக்கல, நீங்க கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்கு? அப்புறம் இன்னொன்னு என்ன சொன்னீங்க, உதயநிதி சொன்னது இல்ல, அவர் உதயநிதி வந்து உங்க அப்பா வீட்டு சொத்தையா கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம், வார்த்தை வார்த்தை ரொம்ப தவறா இருக்கு, இதெல்லாம் நல்லா இல்லை அப்படித்தானே சொன்னீங்க. நீங்க கொடுக்குற வார்த்தைகள் ஐயா மோடி சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் இப்ப உதயநிதி அண்ணன் சொன்னதுக்கும் சேத்தாப்புல வாரேன். இப்ப இவர் ஐயா மோடி இருக்கார்ல, ஐயா மோடி குஜராத்ல இருக்கிறப்போ எவ்வளவு பேசியிருக்காரு தெரியுமா? அது நீங்களே பாருங்க,
ये पैसे दिए, पैसे दिए, पैसे दिए कह रहे हो, मैं जरा जानना चाहता हूं, ये मामा के घर से लाए थे क्या? अरे जरा पूछो तो, ये 10,000 करोड़ मामा के घर से लाए थे।
கீழே சப்டைட்டில் பாத்தீங்களா என்ன போட்டிருக்கு? அதெல்லாம் உங்க மாமா வீட்டு பணமா, மாமா வீட்டு சொத்தா? ஐயா அவர் வாயால கேட்டிருக்காப்புல. இப்ப இதுக்கு சொல்லலாமா? நாங்க சேத்தாப்புல சொல்லலாமா? எல்லாத்தையும் மரியாதை இல்லாம பேசினாரு, இவரையெல்லாம் எப்படிரா சொல்றது, இவரெல்லாம் எப்படிரா நாங்க அங்க உட்கார வச்சு பாக்குறது, கேட்க முடியுமா? அவர் அவரோட உரிமையை கேட்டாரு, இவர் இவரோட உரிமையை கேட்டாரு. உங்க அப்பா வீட்டு சொத்தையா அப்படின்னு கேட்கறதா உரிமையான்னு கேட்டா அதுக்கு தப்பு. அவர் அந்த வார்த்தையை முதல்ல சொல்லியிருந்தா அடிச்சு சொல்றோம், அது தப்பு. ஒரு மாநிலம் மேல ஒன்றியத்துல உட்கார்ந்து கேட்கிறப்ப எப்படி கேட்கணுமோ அந்த மரியாதையோட தான் நம்ம கேட்டிருக்கணும். ஆனா ஒன்றியம் என்ன சொன்னுச்சுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க அவங்க என்ன சொன்னாங்க? நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம், எங்களை தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கிறதுக்கு எப்ப பார்த்தாலும். அப்ப ஒரு மனுஷனுக்கு கோபம் வருமா வராதா? இவங்க ஒண்ணு உங்ககிட்ட உட்கார்ந்து கையேந்தி நிக்கல அம்மாதாயன்ட்டு, என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனியல்ல, எனக்கு இப்ப தேவைப்படுது திரும்ப கொடுன்றாங்க. உரிமையை கேட்கிறாங்க சார். அப்படி நீங்க சொல்றப்ப அந்த கோபம் உங்களுக்கு வரத்தான் செய்யும். இங்க இருந்து வாங்கினதானே கொடுக்க சொல்றோம். இதை கேட்டா தசத்து. ஆனா இதை அப்படியே கட் பண்ணிட்டாங்கல்ல, கட் பண்ணிட்டு உதயநிதி பேசுறதுல இருந்து மட்டும் ஆரம்பிச்சாங்க அங்கேருந்து. உங்க அப்பா வீட்டு சொத்தா, பாசை பாசை வார்த்தைகளை பத்தியெல்லாம் இவங்கெல்லாம் இப்படிதான், அந்த குரூப்பே அப்படித்தான் இருக்கு. அவங்க குரூப்புன்னு சொல்றது மொத்த தமிழ்நாட்டையும் சேர்த்து தான் சொல்றாங்க. உங்களுக்கு வேணா இப்ப தெரியும் அவங்கள தான் சொல்றாங்க, அவங்க மொத்தமா எல்லாரும் சேர்த்தே சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி சொன்ன அந்த வார்த்தை, அந்த திமிரு, அந்த ஆங்காரம், அந்த அகம்பாவம், அதுக்கு பேர் என்ன? அதுக்கு நீங்க எங்கேயாவது நாங்க உங்களை எல்லாம் சேர்ந்து உங்களை எல்லாம் வந்து நாங்க டிபெண்ட் பண்ணாம நாங்க இவ்வளவு காசு வச்சிருக்கோம்ப்பா சொல்லுங்க, அதுக்கப்புறம் சொல்லலாம். நாங்க தேய்ச்சி தேய்ச்சா கொடுக்க முடியும், எங்களை பார்த்து எப்படி தெரியுது, நாங்க உழைச்சி வைப்போம், நாங்க சேர்த்து வைப்போம், அதுக்கப்புறம் நீங்க வந்து எங்ககிட்ட உருவிட்டு ஓடிடுவீங்களா? அந்த அளவுக்கு எங்களை பார்த்து அப்ப நீங்க கேட்டீங்கன்னா நியாயம். நீங்க வச்சிருக்கிறது எதுவுமே உங்களோடது கிடையாது, எதுவுமே உங்களோடது கிடையாது. நீங்க அனுபவிக்கிறது உங்களோடது கிடையாது, நீங்க பிரிச்சு கொடுக்கறது எதுவுமே உங்களோட கிடையாது. நீங்க அதிகாரம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கீங்களே அதுவே முதல்ல உங்களோடது கிடையாது. இது அத்தனையுமே இங்க இருந்து ஒட்டுமொத்த எல்லா மாநிலங்களும் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கூட கொடுக்குறான், குறைச்சு கொடுக்குறான். ஆனா உங்களுக்கு கொடுக்குறான்.
அது அவனுக்கு திரும்ப தேவைப்படுறப்ப கொடுக்குறப்ப உங்களுக்கு ஏன் இவ்வளவு பிடிவாதம் தான் தெரியல. பிடிவாதமா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த அதிகாரம் ஏன் அவ்வளவு வன்மை எதுக்கு? இதை திசை திருப்புறாங்களாம், ஜிஎஸ்டியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. 30,000 கோடி எங்க பிடிஆர் சொன்னாலும் அண்ணாமலை யாரு எதை எங்கிட்டு திசை திருப்புறாலும் நல்லா பாத்துக்கோங்க. அது 30,000 கோடி அது என்னோட பேரே கிடையாது, என்னோட இதுவே ஆடியோவே கிடையாதுன்னு அவர் சொல்றாரு. அதுக்கு மேல என்ன உங்களுக்கு அது இருக்குல்ல, உங்களுக்கு அந்த டவுட் இருக்குல்ல, ஒரு கமிஷனை போட்டு நீங்க கேட்க வேண்டியது தானே. உன் ஆட்சி உங்க கையில தானே இருக்கு, எதுக்கு அது அமலாக்கத்துல நம்ம வீட்டுல கட்டில படுத்து கிடக்குமே, தொட்டில போட்டு ஆட்டுறோமே ஈடிய, அவங்களை எழுப்பி விட்டு போயிட்டு என்னன்னு கேளுங்கிறான்னு சொல்ல வேண்டியது, தூக்கி இருக்க வேண்டியதானே. ஏன் பண்ணல அதை? சும்மா குறையா மட்டும் நீங்க சாதாரண மக்களா? எங்களை மாதிரி ஆட்களா இருந்தா நாங்க புரணி பேசி தெரியலாம். நீங்க புரணியா பேசணும், புரட்டி எடுத்து உண்மையா திருப்பி வெளில போட வேண்டாம். ஐயா நீங்க அந்த 30,000 கோடி அது ஆமாப்பா அடிச்சாப்புலப்பா, அதுக்கு ஆதாரம் இருக்குப்பா, இங்க பாருங்கப்பா, நாங்க அப்ப பொய்யாப்பா சொல்றோம் சொல்லியிருக்க வேண்டியது தானே. அன்னைக்கு நம்பி இருப்பாங்கல்ல. வாயிலேயே எத்தனை நாளைக்கு தான் மைசூர் பாக்கு லட்டு ஜிலேபின்னு எல்லாத்தையும் உருட்டுவிய. வடையை மட்டும் இப்ப அவங்க பண்ண ஒரு ஸ்வீட் ஸ்டாலு காரம் போட்டு அனைத்து வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும், வாயிலேயே கிடைக்கின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. கொஞ்ச நாள் யோசிங்க மேடம். அப்புறம் இந்த பேரிடர் அதான் சென்னைக்கு முதல்ல வந்தாங்கல்ல, வந்தவங்க முதல்ல பாராட்டிட்டு போயிட்டாங்க. அதுல குணான்னு ஒரு மனுஷன் உட்கார்ந்தாப்புல, அந்த மனுஷன் தான் அதை ஆரம்பிச்சு விட்டது, நல்லா பண்ணியிருக்காங்க. அவர் உள்ளதை சொல்லிட்டு போயிட்டாப்புல. அது அவங்களுக்கு பொறுக்கல. ஏன்னா அங்கிருந்து வர்றப்பைய இதை இங்க பாரு, நாம என்ன நான் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதுக்கு ஏத்தாப்புல நீ வந்து இது போட்டு வர, பேஸ் போட்டு வர்ற. ஆனா அதை மாத்தி சொல்லிட்டாங்க. அடுத்த ரவுண்டு இதுக்கு வர்றப்ப, சவுத்துக்கு வர்றப்ப யாருமே இல்லை அந்த குரூப்ல, யாருமே இல்லை சார். அதான் அவர் இல்ல, மத்த எல்லாரும் அவரை மட்டும் அதுல முக்கியமா சொல்லி அமைச்சிருக்காங்க, நீ தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த அதிகாரி கூட நீ பேசக்கூடாது, அவங்க கிட்ட ஆலோசனையே பண்ணக்கூடாது. இந்த தடவை நீ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் வருவேன், நான் என்ன பண்றேன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நீ வந்து செஞ்சுட்டு வந்திருக்கணும். நான் ஒண்ணு சொல்லி நீ ஒண்ணு சொல்லி அங்க பாராட்டினப்ப அப்பயே அந்த அதிகாரியை கூப்பிட்டு எப்படி நீ பாராட்டல, இங்க இவ்வளவு மோசமா இருக்கு, நாங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம், இவங்க எல்லாம் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஏனாதானம் பண்ணிட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு நீ சொல்லி இருந்திருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்ல, எங்க உட்கார்ந்து என்ன சார் அரசியல் பண்றீங்க, எதுக்கு அரசியல் பண்றீங்க? இங்களுக்குள்ள உட்கார்ந்து ஊசலாடிக்கிட்டு இருக்க உயிர் இந்த நேரத்துல தான் நீங்க உங்க க்ளோஸை எல்லாம் இறக்கணுமா? நீங்க இவ்வளவு தூரம் பேசுறதுனால சொல்றேன் சார். இப்ப இவர் அந்த இந்தியா கூட்டணிக்கு போயிட்டாரு, இந்தியா கூட்டணிக்கு போயிட்டாரு, எத்தனை தடவை சொல்றீங்க? நீங்க சொல்ற கணக்குக்கே வச்சுக்குவோம். மணிப்பூர் 10 எரிஞ்சது தெரியுமா? மணிப்பூர் 10 எரியறப்ப அவுத்து போட்டு அம்மனமா புள்ளையில என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த நேரத்துல எங்க ஐயா என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, என்டிஏ கூட்டணி கூட உட்கார்ந்துட்டு வடைனா வடை, மசால் வடை தாய நல்லா இருக்கு, என்னென்ன சாப்பிட்ட என்டிஏ கூட்டணியில சவுத் இந்திய வகைகள், பருப்பு வகைகள், அரிசி வகைகள் ட்வீட்ல போட்டிருக்கிற, வேணா தூக்கி போட்டு பாருங்க. அன்னைக்கு யாராச்சும் ஒருத்தர் இங்க நின்று கேட்டிருக்க வேண்டியது தானே, 10 எரியுதுப்பா, இந்தியா மானம் போகுது, பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. நீங்க இப்படிலாம் இருக்கலாமா? பொறுப்பு இல்லாம சாஃப்டாவது சொல்லி இருக்கலாம்ல. இவங்க எப்படி பக்கா பிளான்டு சார். அல்லாஹ கோர்வை இந்த ஆர்கனைஸ்டு கிரைம் வாங்க இல்லைங்களா, அதை இவங்கள்ட்ட இருந்தா நம்ம நல்லாவே கத்துக்கணும். இந்த உருப்படியெல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்ந்து படிப்படியா உட்காந்து ரூம் போட்டு யோசிச்சிருக்கும் போல, எப்படியெல்லாம் நம்ம வந்து கொண்டு போகலாம், இதை தூக்கி எங்கேயாவது யார்ட்டையாவது கொண்டாந்து நிப்பாட்டலாம். ஆனா நீங்க பண்றது தப்புன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, அதுதான் பொழப்பு உங்களுக்கு. ஆனா எந்த நேரத்துல எந்த இடத்துல அதை பண்ணணும்னு இருக்கு இல்லைங்களா, இது நீங்க பழி வாங்குறது, யாரை பழி வாங்குறீங்க? உங்களுக்கு அவங்களுக்கு நேரடியா பிரச்சனை இருந்தா அதை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அதை யாரும் இங்க எதுவும் கேட்க போறது இல்லை. அது உங்களுக்காச்சு அவங்களுக்காச்சு. இடையில உட்கார்ந்துருக்காங்க இவங்க தலையை போட்டு உருட்டி ஏன் சார் கெஞ்சி கேட்கிற உங்களை நீங்க பழி வாங்குறது உங்க அரசியல் நடவடிக்கை எல்லாம் அரசியலோட வச்சுக்கோங்க. பாவம் இந்த அன்றாடங்காட்சியெல்லாம் உட்கார்ந்து ரொம்ப அநியாயம். அவங்க படுற கஷ்டத்துல நீங்க சோத்துக்கு வழி இல்லாம கையேந்துனா தான் தெரியும், இருக்க இடம் இல்லாம என்ன பண்றதுன்னு அடுத்த வேலைக்கு முடிச்சிட்டு இருக்கான் பாத்தீங்களா. அவங்கள போய் பாருங்க, நேர்ல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க அரசியலை நீங்க பண்ணுங்க. ஐயா ஸ்டாலின் ஐயா பழனிசாமியை பத்தி அவரோட ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. அதை நம்ம ஸ்டைலில் சொல்லணும்னு வைங்களேன், எப்பா நான் இதுவரை எவ்வளவோ பேரை பார்த்துருக்கிறேன் சார், ஆனால் ஒன்னே மாதிரி ஒரு ஒன்னா நம்பர், அதாவது நல்ல திறமையுள்ள நடிகர் பார்த்ததே இல்லைம்மா. எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க பாருங்களேன். ஆனால் என்ன அடித்தாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்கல்ல. உண்மையிலே நீங்கள் பெரிய மனுஷன் தாங்க, மிஞ்சிட்டீங்க. உங்களுக்கு முன்னாடி சிவாஜி அப்புறம் எம்ஜிஆர் இவரெல்லாம் தோத்தே போகிற, எம்ஜிஆரே தோற்று போயிடுவார் உங்க முன்னாடி. அந்த அளவுக்கு நடிப்புல பின்றீங்க பாஸு. இப்படித்தான் சொல்லியிருக்காரு ஐயா ஸ்டாலின். ஐயா பழனிசாமியை பற்றி என்ன சொன்னார்னா, இவரை மாதிரி ஒரு கபட வேஷதாரி இந்தியாவிலேயே எவனும் கிடையாது. நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பேச்சு பேசுவாப்புல, இடத்துக்கு தகுந்த மாதிரி அவரோட ஸ்டாண்டை மாற்றிப்பாப்புல. அதுக்கப்புறம் திடீர்னு அங்கே ஒர்க் அவுட் ஆகலை, அவருக்கு இங்கே அவருக்கு அடியில் பீஸ் போக போகுது அப்படின்னா உடனே அலறி அடிச்சுட்டு அங்கேருந்து ஓடி வந்து நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால எனக்கு வேறு வழி இல்லாமல் போச்சு அப்படின்னு நம்மக்கிட்டே வந்து நல்லா உருட்டுவாப்புல. ஆனால் இந்த உருட்டெல்லாம் செல்லுமா செல்லாதான்னு மக்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இதை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்றது அவருக்குமே நல்லா தெரியும். இது எத்தனை நாளைக்கு இந்த ஓட்டம் ஓடுது? அவர் ஏன் அப்படி சொன்னார்னா, இதுக்கு முன்னாடி அதாவது அவங்க கூட்டணியில் இருந்தாங்க, அப்போ வந்து அவங்க வந்து பிளைண்டாக சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ அந்த குடியுரிமை திருத்த சட்டம் இருக்குன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் காஷ்மீர் சிறப்புரிமை சட்டம், இது எல்லாத்தையுமே ரொம்ப பிளைண்டாக, அது பிரச்சனை என்னன்னே தெரியாமல் அது இங்கே எப்படி வந்து அவருக்கு வந்து அடி வாங்கும் அப்படின்றது அதை கூட வந்து யோசிக்காமல் ஐயா வந்து ரொம்ப பிளைண்டாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். அதை மறுக்கவும் முடியாது.
ஆனால் இப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னா, அது நாங்கள் கூட்டணி தர்மத்துக்காக பண்ணோம். கூட்டணி தர்மத்துக்காக கூட இருக்கவனை போட்டு இம்சப்படுத்தியலா? கூட்டணி தர்மத்துக்காக நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்கள போட்டு வாட்டி வதப்பியல். அவங்க என்னன்னாலும் உங்களுக்கு பரவாயில்ல, அவங்கள பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. உங்களுக்கு உங்களோட பதவியும் உங்கள் இதுவும் தான் முக்கியம். அதுக்காக நீங்கள் யாரை வேணாலும் வந்து இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு போக சொல்லுவீங்க. அவங்களும் வந்து அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் இவங்களாம் பண்ணிக்கலாம். அப்படி தானே அர்த்தம். அப்படி தான் கூட்டணி தர்மத்துக்காகனா அதானே அர்த்தம். அப்போ உங்களை நம்பி உங்களுக்காக வந்து நீங்கள் தானே வந்து முதலமைச்சராக இருந்தீங்க, எல்லாத்துக்கும் நீங்கள் தானே முதலமைச்சராக இருந்தீங்க. அப்படி இருக்கிறப்ப இல்லைங்க இது எங்கள் ஊரில் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, எங்கள் ஊர்லேயும் இருக்கிறாங்க, நாங்கள் உங்களை மாதிரியெல்லாம் இல்லை, என்னால் இதை ஆதரிக்க முடியாது. அன்னைக்கு அந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா ஐயா இன்னைக்கு எங்கே நின்றுப்பார் தெரியுமா? ஆனால் ஐயா அதை சொல்லவே இல்லை. சரி ரைட்டா ஓகே, அது கூட்டணியில் இருந்தார், கூட்டணியை விட்டு விலகி வந்தாச்சு. ஏதோ ஒரு காரணம், ஓகே ஐயாவே மனசு மாறிட்டாரு, செஞ்ச தப்பை உணர்ந்துட்டாருன்னே வச்சுக்கோமே, உளப்பூர்வமாக உணர்ந்துட்டாருப்பா, பயங்கரமாக ஃபீல் பண்ணி பிரிஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. பிரிஞ்சவர் என்ன பண்ணணும்? அங்கே என்ன தப்பு, அவங்க பண்ணுறதுல என்னென்ன கோளாறு இருக்குது, இவங்க என்னென்ன கோளாறு உள்ளே கொடுக்குறாங்க, நமக்கு உள்ளுக்குள்ளே 1000 அரசியல் இருக்கு நம்ம ஊருக்குள்ள, அது தனிப்பட்ட பிரச்சனை, அது நம்ம தனியாக தீர்த்துக்கலாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக ஊருக்கே சேர்ந்து ஒரு பிரச்சனையாக இருக்கிறப்ப ஊரு ஒன்று கூடி தானே அவங்கள அடிக்கணும். ஐயா நீங்கள் அடிக்க வேணாம், அறிக்கையாவது கொடுக்கலாம்ல. வாயை திறந்தார் அவரு, எங்கேயாச்சும் எதையாச்சும் வாயை திறந்து பேசினாரு. அவருக்கு என்ன பிரச்சனையோ, அவருக்கு எது தேவைப்படுதோ, அவருக்கு அவர் எது பார்த்து பயமுறுத்துதோ அதுக்கு மட்டும்தானே அறிக்கையை கொடுத்தாப்புல. அதுவும் இல்லை அப்படின்னா எதுக்கு எடுத்தாலும் இந்த பக்கம் திமுகவை திட்டுறதுக்காகவே ஒரு தனியாக அதுக்குன்னே ஒரு டீம் வச்சிருக்காங்க போல. ஆனால் அந்த ஆளுநர் விஷயத்துலையும் சரி, மசோதா விஷயத்துலையும் சரி, எல்லாத்துலேயும் ஓகேங்க, அதை கூட வந்து ஏற்றுக்க முடியும், அது அவங்களோட ஸ்டாண்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த வெள்ளம் அப்படின்றது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒன்று, அதை ஒத்துக்கிறோமோ இல்லையா? அதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே கிடையாது. அது உயிர் சம்பந்தப்பட்டது, மக்களோட அடிப்படை உரிமை சம்பந்தப்பட்டது, தேவை சம்பந்தப்பட்டது. இந்த நேரத்தில் நாம் எல்லாரும் என்ன பண்ணணும்? ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நாங்கள்லாம் மக்கள் கட்சின்னு இறங்கியிருக்கணும்ல. இறங்கி இருக்கணுமா? இறங்கி இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் உட்காந்து ஒரு அழகான அரசியல் ஐயா அப்படியே முடஞ்சிருக்காப்புல.
அரசியல் பண்ணுறதுக்கு அது வாங்க நேரம். போராடி என்ன பண்ணணும்? என்னங்க நாங்கள் எவ்வளோ கேட்குறோம், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, இங்கே இருக்கிறவங்களாம் என்ன கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நீங்கள் மாட்டுக்கு உங்களுக்கு தான் தோன்றித்தனமாக எதையோ ஒன்று நீங்கள் மாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. அப்படி எதையாச்சும் சொல்லணும்ல. அங்கே விட்டுட்டார், இங்கே பிடிக்கிறாரு, இவங்க மேனேஜ் பண்ணல, இவங்க செய்யலை, இவங்க எவ்வளோ அழகாக மேனேஜ் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லலைங்க. ஒன்றியத்துலேருந்து ஒரு குழு வந்துச்சுல்ல ஆய்வு செய்கிறதுக்கு, இவங்க எப்படி இதை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க பாராட்டிட்டு போயிருக்காங்க. ஐயா ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவருக்கு நினச்சி பாருங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்களுக்கும் ஆவாது அரசியல் ரீதியாக. ஆனால் அவர் வந்து இங்கே பாராட்டிட்டு போய், ஆனால் அது அவங்களுக்கு அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு வச்சுங்களேன். ஐயா என்ன நிலைமைக்கு ஆளானாரும் தெரியல. சுற்றி நின்று கேள்வியாக கேட்டு ஐயாவை நெஞ்ச கணக்க வச்சுருப்பாங்க. அவர் அவங்களுக்குள்ள அதை சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் ஒட்டு மொத்தமாக அப்போ அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றப்போ இப்போ இவ்வளோ விஷயம் பேசுகிறாங்க இல்லைங்களா? இப்போது ஒன்றியத்தை நம்ம நிதி கேட்குறோம் இல்லைன்றாங்க, கொடுத்ததுக்கெல்லாம் கணக்கு உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. நீங்கள் 2015லேருந்து தான் சொல்கிறாங்க அவங்களும், என்னத்தை பண்ணீங்க என்னத்தை செஞ்சீங்கன்ட்டு. அப்படி இருக்கிறப்ப இல்லை இல்லை அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அது முடிஞ்சு போனது, இப்போ யார் இருக்காங்களோ அவங்கள கேளுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இன்னைக்கு நாம் என்னங்க பண்ணணும்? இறங்கி நின்று எல்லாருக்கும் ஒன்றா இருந்து வேலையை பார்க்கணுமே இல்லையா? அதுக்கு அவங்கள வந்து நம்மளை அவங்க பிடிக்கிறாங்க. பதிலுக்கு நம்ம அவங்கள பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா? யாரு பக்கம் நிற்கணும்? நீங்கள் அவங்க பக்கம் நிற்க வேணாம், இவங்களை ஏற்று நிற்க வேணாம். நாளைக்கு ஓட்டுன்னு கேட்டு ஒருத்தன்ட்ட வருவீங்கல்ல. அப்போ அவன் உங்களை பார்த்து கேட்பான்ல, ஐயா நீங்கள் வரமாட்டியே இந்த ஏரியா பக்கம், அவங்க வருவாங்கல்ல, உங்கள் சார்பாக வருவாங்கல்ல, அவங்க என்னத்தை சொல்லி அங்கே போய் நின்று கேட்பா, அவங்க மூஞ்சில் எப்படி அவங்க முழிப்பாங்க? முதல்ல நம்ம அதுக்கு ஏதாச்சும் இங்கே செஞ்சுருக்கணுமா செஞ்சுருக்கக்கூடாது? மொத்தமாக வாயை மூடிட்டு இப்படி எவ்வளோ நாள் தான் உட்கார்ந்துக்கிட்டே இருப்பீங்க அவங்கள பற்றி பேசாமல்? ஐயா அவங்கள நீங்கள் ஆக்ரோஷமாக நீங்கள் இறங்கி நின்று அவங்கள அடிக்க வேணாங்கய்யா. ஆனால் இங்கே பாவம் எவ்வளோ இங்கே இருக்கிற அவ்வளோ நிலையை எடுத்து சொல்லலாம் இல்லைங்களா? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க என்ன ஏது இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா தூக்கில் தொங்கிட்டு இருக்கவன் துடிக்கிறப்ப அவங்க உசுரை காப்பாற்றாமல் இது எப்படி யாரும் தூக்கில் தொங்க விட்டா அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவன் செத்ததுக்கப்புறம் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவன் என்னத்தை பண்ண போகிறான்? ஆனால் அதுவும் கூட முடியாதுன்ற மாதிரி ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்குன்னு வைங்க. நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணதை ஃபிக்ஸ் பண்ணுவோம்ட்டு இந்த நேரத்தில் இறங்கி நின்று போராடி வந்து வாயை திறக்க மாட்டேங்கிறாப்புலையே. சொல்லுவாள் பம்முவார் பழனிசாமின்ட்டு. அதுதான் இங்கே நடக்குது. ஏன் பயப்படுறீங்க?
இப்போ அந்த பக்கம் போட்ட அந்த கேஸெல்லாம் அப்படியே திருப்பி இந்த பக்கம் நம்ம மேலே இங்கேயாவது போராடுறதுக்கு ஆள் இருக்குது, வெளியில் வந்துடுவாங்க. நம்ம எல்லாம் வந்து பிடிச்சாங்கன்னா நேராக செயலுதான்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்ன நீங்கள்? இல்லை அதுக்காக எதுவும் இங்கே உட்காந்துருக்கீங்களா என்ன? கிடையாது. இல்லை அந்த பயம் உங்களுக்கு அஞ்சா நெஞ்சன் புரட்சி தமிழன் பேர் மட்டும் வைக்கிறோம்ல, அதுக்கு அந்த அடமொழிக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ரெண்டு விஷயத்தையாவது நம்ம பண்ணுறதா பண்ணுறது இல்லையா? அடமொழியை வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, அந்த அடமொழிக்கு ஏற்றாப்புல ஒர்க்கும் பண்ணணும். அப்போ தான் அந்த அடமொழி நல்லா செட் ஆகும், இல்லாட்டி மேட்சே ஆகாது. எந்த இடத்துல இதுவரை பிரிஞ்சு நீங்கள் வந்துட்டீங்க, லோக்கலில் உங்களுக்கு அவர் வந்து அவரும் உங்களை போட்டு அடிக்கிறது இல்லை, இப்போ நீங்களும் அவரை போட்டு அடிக்கிறது இல்லை, விட்டுடுறீங்க. இப்போ மொத்தமாக சேர்த்து ரெண்டு பேரும் தனித்தனி குழுவாக பிரிஞ்சு எதிர்த்தாப்புல போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, அது அரசியல். ஆனால் அவங்க பண்ணுறது அத்தனையும் சரின்ற பேச்சிலேயே நீங்கள் உட்காந்துருக்கீங்க. அந்த இடத்துல தான் புரியல. நீங்கள் அவங்கள தாராளமாக அடிக்கலாம், ஏன்னா நீங்கள் எதிர்கட்சி, நீங்கள் அடிச்சு தான் ஆகணும். நீங்கள் அடிக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கணும், அதை அடிச்சிங்கன்னா சரி. ஆனால் அந்த பக்கம் அவ்வளோ அவ்வளோ பெரிய ஓட்டை இருக்குது, அதில் போகாமல் இத்தினூண்டு ஓட்டையில் முண்டி முடங்குறீங்களே, உள்ளே போய் தலை மாட்டி இடுப்பு மட்டும் மாட்டிடுச்சு, அங்கிட்டும் போக முடியாது இங்கிட்டும் வர முடியாது. இதுக்கு இப்போ என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்றதான் ஐயா ஸ்டாலின் அவ்வளவு அழகாக எடுத்து சொல்கிறார். இந்த பம்மாத்து வேலையெல்லாம் இங்கே ஆகாது. நீங்கள் என்னத்தை பண்ணுறீங்க அப்படின்றது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவன் நல்லா வந்து உங்கள் உள்ளுக்குள்ளே பேசி வச்சுப்பாங்களாம், அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போயிட்டு வேறு மாதிரி பேசிக்குவாங்களாம், மறுபடியும் ராக்கூட்டம் போடுவாங்களாம். இதெல்லாம் ஊருக்குள்ளே பேச்சு இருக்குது சார். ஏன்னா ஒரு நீங்கள் பண்ணுற அரசியல் வெளியில் தெரியலைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஒளிஞ்சிருக்க லட்சணம் அப்படி வெளியில் அப்படியே தெரியுது. கொஞ்சம் சூதானமாக இருந்து சுதாரித்து கொஞ்சம் இறங்கி உங்களுக்காக மட்டும் வேலை பார்க்காம ஊருக்காகவும் கொஞ்சம் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வரும்னு அவரே ஐடியாவை எடுத்து கொடுக்குறாரு. அவரே ஐடியாவை எடுத்து கொடுக்குறாரு. அப்படி ஏதாச்சும் கொஞ்சம் நெஞ்சம் பாருங்க, உங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க? உங்களுக்காகத்தான், வேற யாரு? நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து வரப்போகிற காலங்கள்ல அது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஏன்னா நாளாக நாளாக நம்ம சைடில் உள்ள நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிக்கிட்டே வருது. உள்ளே இருக்கிறவங்களுக்கேன்றாங்க, அதுதான் இருக்கிறதுல அல்டிமேட்டு. அதை நீங்கள் ஹோல்டு பண்ணி இருக்கிறதையாவது இழந்துடாமல் ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இனிமேலாவது எந்திரிச்சு நின்று தைரியமாக போராடணும். நீங்கள் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டூப்பாவது போடுங்கன்றோம். அந்த டூப்பை போட்டிங்கனாலும் ஓரளவுக்கு நம்புவாங்கல்ல, ஓரளவுக்கு நம்புவாங்கல்ல, அதையாவது ஒழுங்காக செய்யுங்கன்னு சொல்கிறாரு. இதுக்கு மேலே ஐயா எடப்பாடியாரோட விருப்பம், என்ன பண்ணாலும் ஓகே. நன்றி.